தலைவர்கள் அவர்களுக்கும் வருகை புரிந்துள்ள அனைத்து தோழர்களுக்கும் tamilnadu சத்துணவு ஊழியர் சங்கம் கோவை மாவட்ட மையத்தின் சார்பாக புரட்சிகரமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இப்ப நம்ம வந்து என்ன பேசுறது, ஏன்னா நம்மளோட பணி சுமை, அதாவது ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சீட்ல நம்ம பணி சுமை நிறைய இருந்து கொண்டேதான் இருக்குது தோழர்களே. இப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட இப்ப முக்கியமானது ஒரு கோரிக்கைன்னு பாத்தீங்கன்னா இப்ப எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு பிஎல்ஓஸ் தான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணுனாங்க. அப்புறம் பார்த்தா ரெண்டாவது எக்ஸ்ட்ரா ஒரு அடிஷனலா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சூலூருக்குள்ளேயே கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு டீச்சர்ஸ்க்கு ஆர்டர் போட்டு கூட செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. பாத்தீங்கன்னா ஒரு பயிற்சி வகுப்பு கிடையாது. நீங்க இப்படிதான் எஸ்ஐஆர் தான் போட்டாங்க, ஒரு மீட்டிங்கு போட்டாங்க, ஒரு ஃபார்ம்ஸை எடுத்து கையில கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா ஆயிரம் ஓட்டர்ஸ், ஆயிரம் ஓட்டர்ஸையும் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு முன்னாடியே கலெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதாவது இது இது கூட விஏஓஸ் அவங்களும் ரொம்ப சிரமப்பட்டு எங்களை பார்த்தீங்கன்னா வீட்டுல வந்து ஒரு மனநிறைவோட இருக்க கூட விடுறதில்ல. எனி டைம் போனு. இதுல வேற அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா பிஎல்ஓஸோட போன் நம்பர் கொடுத்துட்றாங்க. நைட்டு பார்த்தா ஒரு நைட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் கால் பண்றாங்க பப்ளிக்கு. நாங்க ஒரு போன வாரம் கூட ஒருத்தர் கால் பண்ணாரு. நான் சொன்னேன், இந்த மாதிரி எட்டு மணிக்கு மேல நீங்க பெண்களுக்கு கால் பண்ணாதீங்க, காலையில நீங்க பூத்துக்கு வாங்க, எந்த டீட்டெயிலா இருந்தாலும் நாங்க சொல்றோம் அப்படின்னு நாங்க சொன்னோம். அதே மாதிரிதான் தோழர்களே, இப்ப வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஐஆர் பணி அப்படிங்கிறது இப்ப இப்ப யாரோ ஒருத்தர் அந்த கேரளா மாநிலத்துல சூசைட் கூட பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்த எஸ்ஐஆர் பணி வந்து இது போதுமானதான கால அவகாசம் இல்லை, நாங்க செய்ய மாட்டோம்னு நாங்க சொல்லல, செய்யறோம். ஆனா எங்களுக்கு இன்னும் அவகாசம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். ஏன்னா ஒரு பூத் ஸ்லிப் விநியோகம் பண்றதுக்கு கூட நம்மளுக்கு டைம் கொடுக்குறாங்க. இவங்க பார்த்தா நாலாம் தேதி ஓபன் பண்ணி அது ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட் வரும்போது ஒரு நாலு நாள் அதிகம், ஒரு ஒரு வாரம் கழிச்சுதான் லிஸ்ட் கையில கொடுத்துருக்காங்க. அவங்க எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணி வாங்குறது? இதுல வேற கட்சிக்காரங்க வேற, நீங்க இந்த வீட்டுக்கு வரல அந்த வீட்டுக்கு வரல எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னா இந்த நம்ம நாங்க சத்துணவு திட்டத்துல பணியாற்றி கொண்டிருக்கிற நாங்க சத்துணவு ஊழியர்கள் ரொம்ப மன உளைச்சல்ல தான் நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். எங்களோட வேலை பளுவை நாங்க வந்து பாத்தீங்கன்னா சத்துணவு திட்டத்தையும் சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறோம். ஒரு இந்தியாவுல ஒரு tamilnadu தான் சத்துணவு திட்டத்துக்கு ஒரு பேர் போன ஒரு அவார்டு வாங்குது அப்படின்னு சொன்னா நாங்க நாங்க பணியாற்றி நாங்க அந்த சிறப்பா பணியாற்றுறதுனாலதான் அந்த அவார்டு கொடுக்குறாங்க. ஏன்னா மதியம் பன்னெண்டு நாற்பது ஆனாலும் ஒரு எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்க அந்த சத்துணவு திட்டத்துல அந்த குழந்தைங்களுக்கு பன்னிரெண்டு நாற்பதுக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு கூட நாங்க அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா இந்த திட்டத்தை நாங்க செயல்படுத்துறோம். ஆனா இந்த அரசாங்கம் எங்களை திரும்பி கூட பார்ப்பதில்லை. ஏன்னா நாங்க கிட்டத்தட்ட எங்களோட கோரிக்கை நாற்பது ஆண்டு கால கோரிக்கை. அதாவது நாங்க காலமுறை ஊதியம் கேட்டு போராட்டம், அதாவது ரெண்டாயிரத்தி மூணுல சேர்ந்தவங்களுக்கு பென்ஷன் இருக்கு. ஆனா நாங்க அதுக்கப்புறம் சேர்ந்த அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கூட எங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல தான் நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட இப்ப கூட சிலிண்டர் நிறைய பேரெல்லாம் ரிட்டையர் ஆனவங்க எல்லாம் வந்து விரையில சமைச்சு வெளியில போயிட்டு இப்போ எவ்வளவு பேர், அதாவது சாப்பாடு போட்ட அவங்களே சாப்பாட்டுக்காக ஸ்கூல்ல நிற்கக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கு. ஏன்னா இந்த அரசாங்கம் சத்துணவு ஊழியர்களை ஒரு பரிசீலனையோடு பார்க்க வேண்டும் தோழர்களே. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு காலையில இப்ப டீச்சர்ஸ் அப்படிதான் அவங்க அடிவயிற்றுல ஒரு இது பண்ணக்கூடிய அளவு ஒரு டெட் தேர்வு இது தேவைங்களா? ஆனா பார்த்தா அவங்க அந்த குழந்தைங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க தான் ஐஏஎஸ் அதிகாரியா ஆயிருக்காங்க, எத்தனையோ ஒரு ஆபீசர்ஸ் ஆயிருக்காங்க. அப்ப அவங்க சொல்லி கொடுக்காம தான் அப்படி ஆயிருப்பாங்களா? அவங்களுக்கு எதுக்கு டெட் தேர்வு? அதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அதே மாதிரி சாலை பணியாளர்கள் அவங்க நாற்பத்தோரு கால பணி நீக்க காலத்தை வந்து அது கோட்டே போட்டாச்சு அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி, இன்னும் அவங்களுக்கும் அந்த இன்னும் ஊதியம் இருக்கிறது. அதே மாதிரி கொரோனா காலங்கள்ல பாத்தீங்கன்னா விஎஸ்என்எல் ஸ்டாஃப்ஸ் அவங்க பாத்தீங்கன்னா அவங்களும் அவங்களோட சேர்ந்து நாங்களும் உயர பயண பணியை வச்சுதான் நாங்க அந்த இடத்துல எல்லாருமே வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது ஒரு அரசாங்கம் எத்த எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை சிறப்பாக செய்யற எங்களுக்கு இந்த அரசாங்கம் இப்ப வரைக்கும் திரும்பி பார்க்கல. ஏன்னா எங்களோட கோரிக்கைகளையும் துறைவாரி ஆகட்டும் சரி, அரசு ஊழியர் சங்கத்திலையும் சரி, jactogeo கூட்டமைப்பிலும் சரி, எங்களோட கோரிக்கைகள் வைக்கப்பட்டு நாற்பது ஆண்டு காலம் நாங்கள் போராடிட்டு தான் இருக்கிறோம். இந்த ஆண்டுல நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய காலமுறை ஊதியத்தை வழங்குவேன் என்று சொன்ன முதல்வர் கண்டிப்பாக எங்களுக்கு அதை வழங்க வேண்டும். இல்லை என்றால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஒரு ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்குண்டான ஏற்பாடு நாங்க பண்ணுவோம். ஏன்னா நாங்க வந்து எங்களோட கோரிக்கை, பிரதான கோரிக்கை கேட்டு எப்ப வரைக்கும் நாங்க ரோட்ல உட்கார்ந்து போராடிட்டு இருக்கிறோம். இந்த முதல்வர் அவர்கள் பரிசீலனை பண்ணி எங்களுடைய கோரிக்கை ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.